உடலுக்கு நன்மை ஏற்படும் என்பதால் செக்கில் கடலெண்ணெய் ஆட ஆயில் மில்களில் குவியும் கிராம மக்கள். கடலூர் மாவட்டம் kurinjipadi அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் விவசாயிகள் கடலை சாகுபடி செய்து அறுவடை செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடலை எண்ணெயை இப்பகுதி மக்கள் உணவுக்காகவும் உறவினர்களின் பயன்பாட்டிற்காகவும் கடலையிலிருந்து எடுக்கப்படும் புண்ணாக்குகளை தங்கள் மாடுகளுக்கு ஆண்டிற்கு ஒரு முறை ஆயில் மில்களில் கடலையை செக்குகளில் ஆட்டி தயார் செய்து கொள்வது வழக்கம். ஆகவே இப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தங்கள் வயல்களில் அறுவடை செய்யப்பட்ட நிலக்கடலையை ஆயில் மில்களில் உள்ள செக்கில் கடலையை ஆட்டி எண்ணெயை எடுக்க kurinjipadi பகுதியில் உள்ள ஆயில் மில்களில் இரவு பகலாக குவிந்து வருகின்றன. மேலும் நிலக்கடலை எண்ணெயில் அதிக சத்துக்கள் நிறைந்து இருப்பதாலும் நிலக்கடலை எண்ணெய் உணவில் சேர்த்துக் கொள்வதால் உடல் சுறுசுறுப்பாக இருப்பதாகவும் நிலக்கடலையின் பயன்பாடு தற்போது அதிகரித்துள்ளதால் பொதுமக்கள் தங்களது தேவைக்கேற்ப வாங்கி பயன்படுத்த துவங்கியுள்ளனர். News Que செய்திகளுக்காக kurinjipadiயிலிருந்து செய்தியாளர் தனுஷ்.